நல்லா இருக்கீங்களா?
ஆ உண்மை அப்படிதான் இருக்குது, அப்படிதான் இருக்குது.
ஆ, உடம்பு எப்படி இருக்கு? ஆ, கொஞ்சமா பரவாயில்லையா இல்லையா?
ஆ பரவாயில்லைங்க. கால் வலி நின்றுச்சுங்க.
அதனாலதான் இன்னைக்கு இது வாங்க உடனே இன்னைக்கு ஃபோன் பண்ணீங்க, அதனாலதான் வாங்கன்னு சொன்னேன். இங்க இருங்க நான் வந்துடுறேன்னு சொன்னேன்.
ஆ ஆமாம்.
கரெக்டா வந்துட்டீங்க, நல்ல வேலைக்கு.
ஆ நல்லா இருக்குங்க.
ஓகே.
ஐயா என்ன சொன்னீங்க இல்லைங்க, அதனால எனக்கு தெம்பு வந்துச்சுங்க.
ஆமா. ஆ, அந்த பையன் இருக்கேன்ல, அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு?
நல்லா இருக்கு. ஆமாம், அதுதான் கவலைப்பட கவலைப்படுறாரு இல்லைங்க.
இனிமே கவலைப்படக்கூடாது. நான் ஆ எல்லாத்துக்கும் நான் இருக்கேன்னு சொல்லிட்டேன்ல, எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது, கண்ணீர் விடவே கூடாதுன்னு இருக்கேன்.
ம் ஆமாம். பையன் சொன்னீங்க இல்லைங்க, அது நமக்கு நிம்மதியாக இருக்கு.
ஆமா, அது நிம்மதியா இருக்குல்ல, அந்த நிம்மதி தான் எனக்கு வேணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக தான் உங்களை ஐயா மாசம் மாசம் நான் வந்து உங்களை பார்க்க சொன்னது.
ஆ
நான் வந்து பாக்குறது அங்க துறையூர் வந்தா நான் வந்து உங்களை பாத்துறேன். நீ கையேந்தி ஆட்டி போக கூடாது, யாட்டி போய் நின்றக்கூடாது.
ஆ
ஏற்கனவே ஒரு வார்த்தை சொன்னீங்க, யாட்டி இப்படி கையேந்திரது தான் எனக்கு மனசுக்கு வேதனையா இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு பிடிச்ச சட்டை கலர் ஒண்ணு, பிடிச்ச காவி வேஸ்ட் ஒண்ணு இருக்கு.
ஆ
சந்தோஷமா?
ஆமாம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க.
ம். ஐயா பிடிச்ச கலர் சட்டை சட்டை கேட்டீங்கல்ல, அது உங்களுக்கு பிடிச்ச காவி வேஸ்ட்.
ம் ஆமாங்க.
ம், இது அழுக்கா இருக்குது தெரியுமே, இது ஊர்ல போய் குளிச்சுட்டு இது நல்லா நீட்டா போட்டுக்கோங்க.
ஆ பிடிச்சிருங்க, ரொம்ப பிடிச்சிருங்க.
ம் ம் அதனால தான் வரப்பயே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்
ஏன்னா நீங்க ஊருக்கு போறப்ப அப்ப என்னடா மகனை பார்க்க இவ்வளவு தூரம் வந்தோம், மகன் நம்மளுக்கு எதுவுமே வாங்கி தரலையே நினைக்க கூடாதுல்ல.
நீ சொன்னீங்க என்ன, இப்போ எங்கள் அப்பா சொல்லுங்க, அது எனக்கு பெருமையாக இருக்குங்க.
ம் இந்த மாசம் ஃபுல்லா செலவுக்கு எல்லாத்துக்கும் பணம் இதுல இருக்கு, சரியா?
சரிங்க. ம்
ஆஹ் மகன் அப்பாவுக்கு தரேன், நன்றி எல்லாம் சொல்லக்கூடாது, உரிமை இது.
ஆ சரிங்க.
உலகத்துல தற்கொலை பண்ணிக்க போறோம், நான் சாவ போறேன் அப்படிங்கிற நினைக்கிற எல்லாருமே இந்த ஐயா ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கோங்க.
ம்
வாழ்க்கையே வேணாம், வெறுத்துட்டேன், எனக்கு வேணாம், என் மனைவி விட்டுட்டாங்க, பிள்ளைங்க விட்டாங்க, இன்னைக்கு எவ்வளவு இருபத்தி மூணு வருஷம் நான் வேலை பார்த்து எல்லா பணத்தையும் விட்டுட்டேன், எல்லாம் இழந்துட்டேன்னு சொன்னவரு நான் யாருன்னே தெரியாது, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு அவர் தெரியாது, வந்து நான் ஒரே ஒரு நாள் தான் பேசினேன்.
ஆமாம், இருபத்தி மூணு வருஷம் வேலை செஞ்சு. ஆமாம்.
அந்த ஒரு வார்த்தைக்காக ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எனக்கு ஃபோன் பண்ணிடுவாரு, வாரத்துக்கு ஒரு தடவை இங்க வந்து பார்த்துருவாரு, மாசத்துக்கு ஒரு தடவை வந்து பணம் நான் கொடுத்தாலும் வாங்க மாட்டார், மாசத்துக்கு ஒரு தடவை தான் வாங்கிட்டு போவார்.
ஆ ம்
அந்த ஒரு அன்பான வார்த்தையை மட்டும்தான் அவர் தேடுறது, வேற எதையுமே அவர் தேடலை.
ஆமாம்
அதே மாதிரி நான் அந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கணும் ஒரு எண்ணம் இருக்குங்க, நான் சாகணும் சாக போறேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே ஒரு ஆறுதலை மட்டும் தேடுங்க.
ஆமாம்
அது மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம யாரா பார்த்தா அவங்களுக்கு ஆறுதல் மட்டும் சொன்னாலே போதும், கண்டிப்பா ஐயா மாதிரி மனசு மாறிடுவாங்க. நான் இருக்கேன், உங்களுக்கு எல்லாமே நான் பண்ணிடுவேன், எதுக்கும் நீங்க கவலைப்படாத, நிம்மதியா வரீங்க, சாப்பிட்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி உங்களுக்கு எப்பெல்லாம் மனசு கஷ்டமா இருக்கோ எனக்கு ஃபோன் போட்டு பேசுங்க.
ம்
இப்ப எப்படி எனக்கு ஃபோன் போட்டு பேசுறீங்க, அதே மாதிரி எனக்கு ஃபோன் போட்டு பேசு.
ஆமாம். வாரம் ஒரு தடவை ஃபோன் பண்ணுவீங்க.
போன தடவை நான் பணம் கொடுத்தேன், அந்த பணத்தை என்ன செஞ்சிருக்காருன்னா ஐயா அதை கூட போய் செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு கொடுத்தேன். அதுல போய் ஒரு சின்ன ஃபோன் வாங்கி அதுக்கு ஒரு சிம் வாங்கி போட்டு எனக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நைட் ஆனால் கரெக்டாக அடிச்சுவாரு.
ஆ ஆ
என்ன பண்ணி ஐயா நான் துறையூர்ல வந்துட்டேன், அங்கே படுத்திருக்கேன், கரெக்டாக எனக்கு சொல்லுவார். அவருக்கு அவர் எதிர்பார்க்கிறது எல்லாமே பணம் காசு எதுவுமே எதிர்பார்க்கல, என்கிட்ட அன்பு ஆறுதலா பேசுங்க.
ஆ
இதை மட்டும்தான் இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் எதிர்பார்க்கிறது, பிள்ளைங்கள்ட்ட எதிர்பார்க்கிறது.
ம் ஆ
பணம் காசே கிடையாது, அன்பான வார்த்தைகள். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மள்ட்ட பேசிட மாட்டானா, நம்மள்ட்ட உட்காந்து பேசிட மாட்டானா நம்ம பொண்ணு அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. எல்லாருமே தயவு செய்து அம்மா அப்பா மனசை சந்தோஷப்படுத்துங்க. இந்த மாதிரி வயசானவங்கள்ட்ட அன்பு ஆறுதலா இருங்க.
சரிங்க.
என்ன ஏன் கரெக்டா இல்லையா?
ஆ ஆ.
ம் சரி, என்ன சாப்பிட்றீங்க?
சாப்பிட்டுட்டு பத்திரமா மெதுவா ஊருக்கு போயிடணும். ஊருக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிருங்க, சரியா?
கூப்பிடுறேங்க.
ஆ ஆ?
அன்னைக்கு சொல்லுங்க, அன்னைக்கு சொல்லுங்க.
அதான் எப்பயும் போல எனக்கு ஊருக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் இருக்கேன், எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். போயிட்டு குளிச்சுட்டு இந்த புது சட்டை புது கையிலையும் மாத்திக்கோங்க, சரியா? உங்களுக்கு பிடிச்சதுதான் வாங்கியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க எனக்கு. ம- என் பையன் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு கூப்பிடுவேன்.
சந்தோஷம்.
ஆமா.
சரி வாங்க, சாப்பிடலாம் வாங்க.